ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஒன்பது விஏஓக்கள் உயிரிழந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு கோடியே நாற்பத்து நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி கிராம நிர்வாக அலுவலர் சங்க மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபது விஏஓக்கள் ஒரு மினி வேனில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கோவிந்தவாடி அருகே உள்ள ஆளில்லா ரயில்வே கேட்டை கடக்க முயன்றபோது அரக்கோணம் நோக்கி சென்ற பயணிகள் ரயில் அதிவேகமாக மோதியது. இந்த விபத்தில் வேன் ஓட்டுநர், ஒரு சிறுவன் மற்றும் ஒன்பது விஏஓக்கள் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்ட விஏஓக்கள் பலத்த காயமடைந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இழப்பீடு வழங்கக் கோரி கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வேலூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கு விசாரணை பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது நீதிபதி சாந்தி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பாதிக்கப்பட்ட விஏஓக்களின் குடும்பங்களுக்கு ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒரு ரூபாய் வழங்க வேண்டும் எனவும், இதற்கான வட்டி மற்றும் வழக்குக்கான முழு செலவினங்களை பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த தொகையினை தென்னக ரயில்வே மற்றும் விபத்துக்குள்ளான வேனின் காப்பீட்டு நிறுவனமும் சமமாக பிரித்து அளிக்க வேண்டும் எனவும் நீதிபதி சாந்தி உத்தரவிட்டுள்ளார்.